வரும் ஏப்ரல் நா ஆறாம் தேதி கோவை கொடிசியா மைதானத்தில் சென்ற ஆண்டு, அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருந்துறையில் நடந்த கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் பதினாறாயிரம் பெண்கள் கலந்து கொண்டு வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை நடத்தி கின்னஸ் சாதனை படைத்தமைக்காக அந்த பதினாறாயிரம் பெண்களுக்கு சான்றிதழும் பாராட்டும் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவானது முதலமைச்சர் அவர்கள் முன்னே தலைமையில் கொடிசியா வளாகத்தில் வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற உள்ளது. அந்த விழாவில் கின்னஸ் சாதனையில் கலந்து கொண்ட பெண்களும் ஆசிரியர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த நிகழ்ச்சியில் பத்தாயிரம் பெண்கள் வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை முதல முதல்வர் அவர்கள் முன்னிலையில் நடத்த உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த கின்னஸ் சாதனையானது கொங்கு மண்டலத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இதற்கு முன்பாக அசாம் மாநிலத்தில் சுமார் பதினா பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு நக நிகழ் நிகழ்ச்சி நக நடத்தினார்கள். அதுதான் கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றிருந்தது. அதையும் தாண்டி இன்று வந்து நம்முடைய வள்ளிக்கும்மி கின்னஸ் சாதனையானது இந்தியாவிலேயே அதிக அளவில் ஒரே நேரத்தில் பெண்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடத்தியது முதல் முறையாக நடத்தி அது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. மாதிரி ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கலைக்குழு தனியாக துவங்கப்பட்டு கட்சியின் ஒரு அங்கமாக மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்கின்றார்கள். அதுதான் ஒரு முக்கியமான இது. என்னென்னா, ஒரு இந்த இந்த கலை நம்ம உலக சாதனைக்கு பின்பாக பார்த்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் காண்கின்றோம்.
ஃபஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் வந்து பத்தாயிரம் மகளிர்கள் வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி இவ்வளோ பெரிய ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதே நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இந்த பத்தாயிரம் பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புலேருந்து பல்வேறு இதிலிருந்து தான் நீங்கள் சொல்கிறபடி ஒரு ச ஒரு இனம் சார்ந்து இல்லாமல் பல்வேறு இனம் சார்ந்து தான் இந்த பத்தாயிரம் மகளிர்களுமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி முன்னின்று நடத்தினா கூட இதை வந்து நாங்கள் வந்து கொங்கு நாடு கலைக்குழுங்கிற பேரில் தான் வந்து இதை வந்து நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ணி கொண்டு போகிறோமே ஒழிய, எந்த இடத்துலையும் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதய சாதியை வந்து கொண்டு போய் மாதிரி நாங்கள் கொண்டு போகிறதில்ல.